வழங்கப்பட்டதில் பல்வேறு விவரங்கள் கேட்டிருக்கிறார்கள் அதை பூர்த்தி செய்து கொடுத்தால் இதில் பிரச்சனை இல்லையே இன்னும் ஒரு முறை தேர்தல் நறுக்கின்ற ஒரு வாய்ப்பாக புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்கும் அந்த தொகுதியில் இருக்கிற வாக்காளர்களை நீக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்து அந்த படிவங்களை வந்து சமர்ப்பதில் சில கடினங்கள் இருக்கிறது அதை மத்திய அரசு கூர்ந்து கவனித்து

அவர் உண்மையை தவிர வேற எதுவும் செய்ய பேச மாட்டார் புதுச்சேரியில தொடர்ந்து இப்ப புதுச்சேரியில பாத்தீங்கன்னா சீமானுடைய கூட்டத்துல பத்திரிகையாளர் கேள்விக்கு தொடர்ந்து அவர் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வராங்க பத்திரிகையாளர் ஒருமையில பேசி அவங்களை வந்து தாக்கி இருக்காங்க எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டா பேசி பத்திரிகையாளர் தொடர்ந்து அவங்க தாக்குதலில் ஈடுபட்டு வருவது பொதுவாக பத்திரிகையாளர்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் அது

தொடர்ந்து அது எந்த காலத்தில் நடக்காது நான் ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன் என்னை பொறுத்த வரையில் நாம் பிறக்கும் போது எந்த பதியோட பிறந்தவன் இழப்பதற்கு